ஒன் ம்
ஏன்னா இப்ப அந்த உருண்டை எடுத்து கீழ போட்டு பாரு.
ஆமா, என்ன வருங்களா? இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உருண்டது. இந்த இடம்லாம் கிளீன் பண்ணி தான் போட்டிருக்கேன்.
<laughs>
என்ன இருக்கா? அதான் தப்பா நினைக்க கூடாது யாரும். நான் அதையும் காமிச்சு தரேன். இதா இருக்கா? லைட்டா இந்த மாதிரி ஒரு கல் வச்சு இப்படி தட்டுன்னு வந்துட்டா இதை தின்னு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமா. இது ஒரு வருஷம் இருக்கும் எப்படி இருக்கும்? <laughs>
ஏன்னா வாயில போட்டேன்னா மெல்ட் ஆயிடுது.
ஆமா, கண்டிப்பா.
எங்க வீட்டுக்காரர் கல்கோனா முட்டாய்க்கு ஈக்குவல் சொன்னாரு, அது கிடையாது. ஆனா ஹெல்த்தி வைஸ் ரொம்ப நல்லது, பிள்ளைங்க விருப்பப்பட்டு சாப்பிடும். ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்னன்னா விநாயகர் சதுர்த்தி வரப்போகல, அது ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல்ல இது வந்து பாரம்பரியமான ஒரு ரெசிபி.
வரட்டு. வரட்டுமே இப்ப என்னவா?
என்ன சொல்லலாம்னா பொரி விளங்கான்னு சொல்லுவோம் நம்ம அதை, பொரி விளாங்கா.
பொரி விளாங்கா. பொரி விளாங்கா.
ஆம், அதாவது அவங்க ப்ரொனன்சியேஷன் அப்படிதான். அதை வந்து நம்ம எப்படின்னு கரெக்டா மென்ஷன் பண்ண முடியாது.
ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த விளங்காவா?
அந்த மாதிரி விளாங்கா தான் வரும், அந்த பொரி விளாங்கா.
பொரி விளாங்கா. சரி.
இந்த இந்த பலகாரம் வந்து எப்படின்னா ஒரு ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது.
சரி.
உருட்டி போட்டா கல் வச்சு தட்டினாலும் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
ஆஹ் அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சாத
முதல்ல என்னெல்லாம் வேணும்னா முதல்ல பல்லு வேணும் திங்கிறதுக்கு.
அப்படி கிடையாது, அது இருகுனாலும் சாஃப்டா இருக்கும் சியப்பா, புரிஞ்சா?
<laughs> சரி, சரி.
அது வந்து கல்லுனா நம்ம பழைய கல்கோனா மிட்டாய் போல எல்லாம் இல்ல, அது கல்லு கணக்க கிடந்தாலும் என்னன்னா நம்ம வந்து பொடிச்சு தின்னா அது அவ்வளவு சாஃப்டா இருக்கும், சின்ன பிள்ளைங்க வரைக்கும் திங்கலாம்.
<laughs> ம். கல்கோனா மிட்டாயே ரொம்ப நல்லா இருக்கும்.
அது வந்து ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நேரம் போலன்னா வாயிலே போட்டுட்டு இருக்கலாம் சியப்பா.
ஆமா.
அந்த மேல இதை போட்டுட்டு இருக்க முடியாது, டக்குன்னு மெல்ட் ஆயிரும்.
சரி. சரி.
அதுக்காக வேண்டி ஆஹ் அரிசி, இது வந்து சோறு பொங்கக்கூடிய அரிசி,
ம். இட்லி அரிசியா? சோறு பொங்கக்கூடிய அரிசியா?
இட்லி அரிசி, சோறு பொங்கக்கூடிய அரிசி எல்லாம் ஒரே அரிசி தான் சியப்பா, சரியா?
சரி.
அப்புறம் சர்க்கரை வேணும்.
ரைட்டு.
நான் வந்து சர்க்கரை வந்து கரையதுக்காண்டி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன்.
சரி.
இதை வந்து நம்ம சிம்ல வச்சு கரைச்சிருவோம்னா, ஏன்னா டஸ்ட் எல்லாம் எடுக்கணும்ல, அதனால சிம்ல வச்சாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் சிறுபயத்தம் பருப்பு,
ம். ம்.
அப்புறம் ஏலக்காவும் சுக்கும் எடுத்திருக்கேன், மறந்துடக்கூடாதுல்ல அதுக்கு.
சரி.
அப்புறம் நிலக்கடலை, பொரிக்கடலை, தேங்காய், அடுத்தால நெய் வேணும்.
ம். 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 ம்.
அப்புறம் கொஞ்சமா பச்சரிசி மாவு வேணும்.
ம்.
சரியா? நம்ம ரெடி பண்ணுவோமா?
பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் நாள் நம்ம ஹெல்த்தியா ரெடி பண்ணுவோம் விநாயகருக்கு. என்ன நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ஐட்டமா போட்டுருவோம். ஏன்னா இதெல்லாம் தனித்தனியா வறுத்து எடுக்கணும்.
சரி.
இதுல வந்து தோல் இருக்கும்ல, இதெல்லாம் இதுல வேண்டாம், அதனால தனித்தனியா வறுத்து எடுக்கணும்.
ஆமா.
மென் எப்படி மெஷர்மெண்ட்னா ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு சிறுபைத்தம்பருப்பு.
ம்.
சரியா? அதுக்கப்புறம் கால் கப்புக்கும் குறைவா கொஞ்சம் குறைவா நிலக்கடலை பொரியல். அது எவ்வளவு நாள் நம்ம போட்டுக்கிடலாம். தேங்காய் நிலக்கடலை பொரிகடலை எல்லாம்.
பார்த்து போட்டு விடணும்.
ஆமா,
கண்ணளவு மாதிரி இருக்கணும்.
கண்ணளவு மாதிரி இருக்கணும். அதுக்கு என்ன தெரியலையே. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். இதெல்லாம்
ம். ஏற்கனவே இந்த கடலை லைட்டா
வறுத்த கடலை தான் நம்ம வாங்கியிருக்கோம். நான் வந்து பச்சை கடலை எனக்கு ஃப்ரிட்ஜில் நான் வச்சிருக்கேன்னா இதா இருக்கு.
ஆ அதனால
இதை வறுக்கணும்னா டைம் ஆகும்.
ஆமா.
அது இல்லாம பாதி வறுபடும் பாதி வறுபடாது. ஃப்ரிட்ஜ்ல இருந்து டைரக்டா எடுத்து வர அதுக்காக வேண்டி வறுத்த கடலை நம்ம வாங்கியிருக்கோம்.
ம்.
ஆனாலும் என்ன செய்யணும், வறுக்கணும். அப்பதானே அந்த தொலி அவ்வளவு கலண்டு வரும். ஏன்னா நான் வந்து இந்த இது வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும்னாலும் கிடக்கும்னு சொல்லுவாங்க.
இருக்குது.
பிளேட்ல தட்டிடுமா?
ம். பெரிய பிளேட் ஒரே எல்லா பிளேட்டும் அப்படியே
இல்ல இல்ல தனித்தனியா இது வந்து தோல் எடுக்கணுங்களா, அதனாலதான் நான் அதை அந்த பிளேட் எடுத்தேன்.
ம்.
சரியா? இனி அடுத்தால இதை வச்சிருவோம் பொரிக்கடலை.
ம்.
இதெல்லாம் ஒரே பிளேட்ல தட்டிடலாம். எல்லாத்துலயுமே இந்த தூசிகள் இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா செவக்க வறுத்துடணும்.
ம்.
போதும். தண்ணி இல்லாத பாத்திரமா பார்த்து தட்டிட வேண்டியதான். ஓகேயா? அடுத்தால சிறுபைத்தம்பருப்பு,
எல்லாம் போட்டுடலாம்.
ஆஹ் சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் பொடிக்கணும்.
ம். ஆமா.
அதனால இது கூட சேர்க்க கூடாது.
ம். கடலையும் பொரிகடலையும் பொரிக்கக்கூடாது.
பொடியோட அப்படியே போட்டோம்னா நம்ம வந்து பொரிகளை கொஞ்சம் டார்க்காவே வறுத்துட்டோம்.
பொரிக்கக்கூடாது. ஆமா.
ரொம்ப இந்த மாதிரி இல்லாம கோல்டன் கலர்ல வறுத்தாலும் போதும். சரியா? இதெல்லாம் நல்லா வறுக்கணும். கொஞ்சம் டார்க்கா வறுத்தாலும் ஒண்ணும் இல்லை, பச்சை வாடை போகணும். போதும்னா
ம்.
தேங்காய் லாஸ்ட் நெய்யில வறுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அரிசி இப்படி எடுத்து அரிசியை தான் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ப்ரௌன் கலர் ஆகுது வரைக்கும் இந்த மாதிரி நான் இருக்குல்ல இந்த கலர்.
ம். ஆமா.
ஃபர்ஸ்டே அரிசியை வறுக்காத காரணத்தையும் சொல்லிடுறேன். பாத்திரம் நல்லா சூடானா சீக்கிரம் வறுத்து எடுத்துடலாம்.
ஆமா.
அதனாலதான் முதல்ல அந்த ஐட்டங்களெல்லாம் வறுத்துட்டு இது வந்து பாரம்பரிய விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஆகும் பொரி விளங்கம்.
ஆமா.
அதுக்கு அடுத்தால வந்ததான் மோதகம், சுசியம்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
யாரு சொன்னா சொல்லுங்க?
மோதகமும் சுசியமும். ஏன்னா அது ஒண்ணு அவிப்பாங்க.
மோதகம்னா ஆஹ் பின்ன எப்படி அது ஒண்ணாகும்? ஒண்ணு பச்சரிசி மாவுல செய்வோம்.
ஆமா.
மோதகங்கிறது பச்சரிசி மாவுல.
ஆனா அந்த அதனுடைய மெயின் ஐட்டம் சிறுபயிர் மட்டும் உருண்டை பூரணமா.
பூரணம் சிறுவைத்தம் சிறுபயர்ல வைக்கலாம், சிறுவைத்தம் பருப்புல பூரணம் ரெடி பண்ணலாம், கடலை பருப்புல பூரணம் ரெடி பண்ணலாம்.
ஆமா. சம்பூரணம்.
யா அந்த பூரணம் வந்து வெறுமனே சாப் இந்த ஸ்டஃப் பண்ணாமலே சாப்பிடலாம்.
ம். ஆமா.
அதுக்கு அடுத்தால இலப்பணியாரம், கொழுக்கட்டை, நிறைய இருக்கு விநாயகருக்கு ஸ்பெஷல்.
ம். ம்.
நான் மீடியத்துல வச்சே தான் வறுக்கேன், ஏன்னா கரிஞ்சிட கூடாதுல்ல.
ஆமா.
இந்த பாத்திரத்துக்கெல்லாம் சீக்கிரம் கரிஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் டார்க் கலர்ல வரணும்.
ம்.
இந்த ஸ்டேஜ் வந்து அரிசி உப்புமா ஸ்டேஜ்.
நல்லா இருக்கும்.
ஆஹ் இந்த அரிசியை சும்மா பொடிச்சு தேங்காய் சீனி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அதுவும் ஆமா.
நிறைய இந்த மாதிரியே ரெடி பண்ணலாம். இந்த அரிசியை பொடிச்சு கொழுக்கட்டை பிடிக்கணுமா?
ம், நல்லா இருக்கும். அதையும் போட்டு
ஆமா, அப்பமெல்லாம் இப்படிதானே செய்வாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கைவலி எல்லாம் வரலையோ என்ன. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பழைய உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்,
ம்.
அவ்வளவுதான். இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்லாம் இல்லை.
அரிசி வறுக்கிறதா கொஞ்சம்
கஷ்டமான டாஸ்க்.
மீதி எல்லா டாஸ்க் ரஸ்க்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
அப்படி இல்லை, நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் ஹெல்த்தி நம்ம உடம்புக்கு நல்லா தானே இருக்கு. இப்படி எல்லாம் எக்ஸசைஸ் இதெல்லாம் இந்த இப்பமெல்லாம் சரி, இப்ப எல்லாரும் ஜிம்முக்கு போறாங்க. அந்த காலத்துல இதுதானே எக்ஸசைஸ்னு. நம்ம ஒரு கப் அரிசி தான் போட்டு செய்யும், அவங்க எல்லாம் ஒரு கப்பா போடுவாங்க.
ஆ, ரெண்டுக்கு ஒரு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் அரிசி.
சோறு வைக்கிறதே ஒரு பக்கம் பெரிய பெரிய பானைகள்ல வைப்பாங்க, அம்மியில அரைக்கிறது. ஒரு வீ கூட்டு குடும்பம் இல்ல, ஒரு வீட்டுல பத்து பன்னிரெண்டு பிள்ளைங்க அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் உண்டு இல்ல.
கூட்டு குடும்பமா இருந்தாங்கன்னா ஆ
இப்ப அப்படி கிடையாது, ஒன்ன வச்சே மேய்க்க தெரியல. மாலை முடிஞ்ச அளவு பழைய ஆகாரங்களை கொண்டு வர வேண்டும். புது ஆகாரங்களும் நல்லதா இருந்தா நம்ம எடுத்துக்கிடலாம்.
சிலவங்களுக்கு பிள்ளைகளுக்கு பேர் கூட மறந்துடும்.
என்ன பேருன்னு
ஏன்னா எட்டு பிள்ளை பத்து பிள்ளை.
அப்ப நம்பர் ஒன் நம்பர் டூன்னு கூட வேண்டியதுதான். அந்த காலம் வந்து மில்லட்ஸ் எல்லாம் கிடையாது இல்ல சேப்பா, அரிசி கோதம்பு இந்த மாதிரிதான் இருந்து, பச்சரிசி புழுங்கல் அரிசி. இன்னைக்கெல்லாம் அது என்னெல்லாம் வந்துருக்கு.
காலங்கள் மாற மாற ஏதோ வருது, வருத்துட்டு நினைக்கிறேன்.
ஆஹ் ஆமா, நான் வறுக்கதை பார்த்து உங்களுக்கு கை வலிக்குதா?
இல்ல கேமரா பிடிச்சிட்டு இருக்குது நாளா, எனக்கு கை வலிக்குல்ல.
பலன் வேணும் என்றால் கஷ்டப்பட வேண்டும்.
இதுல என்ன பலன்?
இந்த ஆகாரம் நீங்க இது ஒத்து தானே, அதை சொல்லுங்க. வீடியோக்கு போடுவோம் ரெண்டாவது ஸ்டெப்பா, நமக்கு ஹெல்த்துக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம செய்யும் போது சரி போதும்னா
ரைட்.
வந்து ஆற வச்சிருவோம். இதெல்லாம் ஒண்ணு போல வறுக்கணும். அதுதான் இதுல உள்ள இது. இது வந்து நம்ம பொடிக்கக்கூடியது.
ஆமா.
ஏலம், சுக்கு, சிறுவைத்தம் பருப்பு, அரிசி, இதெல்லாம் பொடிக்கக்கூடியது.
அரிசி.
சரியா? இது ஆறணும். இது வந்து பொரிகடலை, இது ஒண்ணுமே நம்ம செய்யாண்டாம், அது பாட்டி இருந்துட்டு போட்டு. இதுல வந்து அதுல உள்ள தொலி அவ்வளோ எடுக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, தேங்காவை நெய்யில வறுத்துட்டு கூட நிலக்கடலையும் பொரிகடலையும் போட்டு லைட்டா இப்படி எடுத்துட வேண்டியதுதான்.
சரி.
நெய்யெல்லாம் நிறைய ஒண்ணும் வேண்டாம், போதும். பல்லு பல்லு பல்லா வெட்டி வச்சிருக்கேன்.
ம்.
இதுவுமே நல்லா செவக்க வறுக்கணும். நம்ம என்ன நல்லா வறுத்ததுனால தோலெல்லாம் எடுத்துட்டோமா, அவ்வளோதான்.
ம்.
இதை வந்து லைட்டா ரொம்ப பொடிக்காண்டா, ஒன்று ரெண்டான்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இந்த பொரிகடலை சைஸ்லேயே பொரிச்சு, ஏன்னா நம்ம உருட்டதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் ஒண்ணு போல இருந்துன்னா உருட்டதுக்கு ஈஸியா இருக்கும்.
எல்லா பொரி உருண்டையிலும் ஒன்று ரெண்டு வரணும்.
எஸ், வரணும். நல்லா பொரிஞ்சிட்டா செவக்க வறுத்துட்டோமா, கூட போடுவோம் போட்டுட்டு.
ம்.
ஏன்னா பொரிகளை ஏற்கனவே நல்லா வறுத்துட்டோம்,
ஆமா.
ரொம்ப வறுத்தா கசந்துடக்கூடாதுல்ல.
போதும். சரி.
போதும் போதும் போதும்.
ஆ.
நம்ம சிம்ல வேண்டாம் வச்சு வறுத்துருக்கோம். ஆறட்டு. இங்கே வந்து கரைஞ்சிட்டு நல்லா அரிப்பு வச்சு அரிச்சிட்டு நம்ம வந்து திரும்பி பார்ப்போம்னா, இது என்ன வேலைன்னா கொஞ்சம் கம்பி பதம் வர்றது வரைக்கும் இதுக்குள்ள ஸ்டேஜ் வந்து கம்பி பதம், அதாவது தண்ணியில போட்டா கட்டி போயவள நம்ம எடுக்கணும், அந்த மாதிரி சொல் தக்காளி பதம்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
சரியா?
சர்க்கரையை பாவு காய்ச்சும் போது இந்த சைடெல்லாம் அழுக்கு வருது பாரு, அதுதான் அழுக்கு.
ஆ ஆமா,
அதை எடுத்துடணும்.
எடுத்து எடுத்து நம்ம ஊத்த தான் செய்திருக்கேன் நான்.
ம்.
அது போடணும்.
எப்படி ஒரிஜினல் சர்க்கரைனா வருமா எப்படி?
இல்லை, எல்லா சர்க்கரையிலும் வரும். இந்த மிட்டாய் கம்பெனியில் எப்பவுமே அந்த சர்க்கரை பாகு எடுக்கும் போகும்போது இந்த மேலோட்டமாக அந்த அழுக்கு நுரைச்சி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம், அது எப்படி ஒரேடியா க்ளீன் பண்ணுவாங்களோ?
ஓ, எடுத்துடலாம் எடுத்துடலாம். அது பொங்க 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 அந்த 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 ஒரு அழுக்கு வந்து வெளியே கொண்டு வரும்.
ஆ
அது வரும். அப்படி அப்படி இருக்குது, ஒன்றும் இல்லை, அது பாட்டு வரும். வந்து சைடில் தங்கும்.
ஆ ஆ
சரி, பொடி எப்படி என்னாச்சு?
சூடு கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் ஆறட்டு.
ம்.
ஏன்னா சூடோடு எதுவுமே செய்து செய்யக்கூடாது. ஆள்படையா இருக்கக்கூடிய சாதனம்ல. அதனால இது நமக்கு இந்த மணக்கா என்னவோ ஒரு மனைய, அது ஒண்ணு மணக்கு, ஏதோ பலகாரத்துக்கு மணம் அடிச்ச மாதிரி
அம்மா அதான் சர்க்கரை மா- மாவு மணம். அது இது இது எல்லாமே பண்ணும்போது அப்படி ஒரு மனம் வராது.
ஆறியாச்சு.
ம்.
அப்படியே வச்சு விடுவோம். ஏன்னா அது கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆட் பண்ணி அந்தால கொஞ்சம் கை சூட பொறுக்க மாதிரி வச்சு உருட்டணும்.
ஏதாவது பண்ணணும். உருட்டணும். ஆமாம்.
கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கணும், ஆனா ரொம்ப நறு நறுன்னு இருக்கக்கூடாது.
ம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் விரவிடுவோம், பிடிச்சிருவோம்னா
எல்லாம் பிடிச்சிட்டு மிக்ஸ் பண்ணணும்.
எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நமக்கு இப்போ சூடு அவ்வளவா இல்லாதனால நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். இல்லைன்னா ஒரு கரண்டியோ மேட்டில் இதை வச்சு நீட்டாக அப்பவே நமக்கு தெரியும் நம்ம எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோமா என்னன்னு.
ம்.
இப்படி பார்க்கும்போதே நமக்கு பாகு ரெடி ஆனோன்னா ஊற்றிட வேண்டியதான். நம்ம அதில் சுற்றி உள்ள அழுக்கு அவ்வளோ எடுத்துட்டோம்.
ம்.
இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்னா
இந்த பதம் என்னன்னா, அந்த நுரையெல்லாம் இது பண்ணி அந்த ஒரு சவு மிட்டாய் கணக்குக்கு வரணும்.
வரணும். வந்துன்னா தான் அந்த மாவுக்கு ஒரு இறுக்கத்தை கொடுத்து அது நாள் படையா அதை பாதுகாத்து வச்சுக்கிடும்.
இந்த பதம் எடுக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா கொஞ்சம் நல்லா இது பண்ணணும்.
இதே மாதிரிதான் கட்டி அரிசின்னு ஒண்ணு செய்வாங்க. ஆனா அது கருப்பட்டி.
ஆமாம், அதுவும் ஆமாம்.
அதுக்கு நிறைய பயறு நிறைய சாதனங்கள் வேணாம். அது வந்து அதுவுமே நல்லதுதான்.
இந்த குவாரி ஊற்றும் போது சவுண்டு வரக்கூடாது. இப்போ குவாரி ஊற்றி சவுண்டு வரும்போது குவாரி சும்மா மேலே அப்படியே ஊத்
எதுல வரணும்? இதே பார்க்கவே தண்ணி போல தானே இருக்கு.
அந்த ஒரு இது வரும்.
இந்த கம்பி போல அப்படியே நீண்டு வரும். இது அப்படி இல்லைலாம் என்ன வந்து முதல் அஞ்சு நிமிஷம் கிடக்கட்டு.
ஆனால் ம், அதுதான் பா ஆ, இப்படி வரணும்.
இப்படி நம்ம ஊத்தும் போது அப்படியே இந்த ஸ்டாப் ஆகாம வரணும்.
ஆ.
இன்னும் கிடக்கட்டு கொஞ்சம்.
நான் சிம்மில் வச்சுட்டு,
இன்னைக்கு நான் சொன்னோம்ல அந்த பேரிச்சம்பழம் மிட்டாயின்னு ஒண்ணு.
ஆமாப்பா அதை எப்படி இந்த இடம் செய்துருவோம்பா.
ம்.
பார்த்தாலே தெரியுதா? வந்துட்டா
ஆ.
இப்படிதான் எடுக்கணும்.
கரெக்ட்.
சரியா? இதான் இதுக்கு பாகு பதம்.
இதுதான் பதம்.
ஓகே, நம்ம இதுல போட்டே மிக்ஸ் பண்ணிடுவோமா?
பரம பதம். ம்.
ஆஃப் பண்ணிடுறேன் நான்.
ம்.
ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மனம் வந்து கட்டி அரிசிக்கு இவ்வளோ மனம் வருதா?
ஆமா, ஆமா. அது
இது கூட கொஞ்சம் சூடு ஆறிட்டு நான் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் போல நெய் சூடோடி சேர்த்துக்கிறேன். தண்ணி பால் ஒன்றும் சேர்க்கக்கூடாது, நெய்யுமே போதும். இந்த இதை வந்து நான் வந்து சூடு ஆறதுக்காக வேண்டி
கை பிடிப்புக்கு உருண்டை பிடிப்புக்கு வரணும் அது.
வரணும். இப்படி வச்சுட்டு நம்ம எடுக்கும்போது நான் இருக்குல்ல, இதை வந்து இப்படி பிடிக்கும் போது அது பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
இல்லைன்னா ஆமா.
இந்த ஆனா வந்து இது கைக்கு ஒரு எக்ஸசைஸ், நல்லா டைட்டா பிடிக்கணும்.
ஆ உருட்டு. ஆமா. ம். கரெக்ட்.
இதுதான் இதுக்குள்ள மெத்தடுனா.
சூப்பரா இருக்கும்.
அதை பிடிக்கும் போது நம்ம கை சூடு வர்றதுனால என்ன செய்யணும்னா, கொஞ்சம் பச்சரிசி மாவு இருக்குல்ல, கையில தொட்டுக்கிட்டு பிடிக்கணும்.
ம்.
நான் வந்து இப்படி போட்டிருக்கேன். இப்படி பிடி வச்சுட்டு இப்படி வச்சு டைட்டா சூடு.
சூடோட தான் போடணும். இப்ப இந்த கல்கோனை பண்ணும்போது கையில பொத்து போகும்.
ஆமா,
குடு குடு இல்லாட்டா அது இதாயிரும், திரண்டுரும்.
இந்த காஞ்சிரும், நம்ம பிடிக்க கஷ்டம்.
காஞ்சிட்டுன்னா வேஸ்ட்டு. ஆ. இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை.
வேலை ஏன்னு கேட்டா பண்ணவே முடியாது, சூடு, பயங்கர சூடு.
கையால ஒன்றும் பண்ணிக்கிட முடியல.
நான் என்ன செய்தேன்னா பேசாம இந்த இந்த மாதிரி ரெடி பண்ணிடுவோம். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து இதுனா நமக்கு வந்து கரெக்டா ரெடி ஆக்கிடலாம்.
கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து
சுட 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 கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி எடுத்து கொஞ்சம் பச்சரிசி மாவையும் தொட்டுக்கிடுங்க. ஏன்னா ஸ்பூனு கூட ஒட்டிரும். ஏன்னா நம்ம பாகு நல்லா கட்டியா எடுக்கிறதுனால இப்படி டைட்டா கொடுத்துட்டு இந்த வச்சுட்டு, ஆமா இப்படி தட்டுனாலே போதும், அது விழுந்துரும்.
ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கோம்.
சூடு.
இந்தா இப்படிதான் வரும்.
ம். ம்.
ஆனா இப்படி வருகன்லாம் நினைக்காதீங்க, அது நல்ல இறுகின்னா இருக்கா.
ம்.
ஓகே, நான் இதை அவ்வளவு செய்துகிட்டு உங்கள்கிட்ட காணிக்கேன். ஆனா மெத்தடு வந்து இந்த மெத்தட்ல செய்யலாம், கையாலதான் உருட்டணும்லாம் கிடையாது.
<laughs> ஆமா.
இது கஷ்டமான வேலை தான். ஆனா வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பாகு ஊட்டணும்.
இப்ப நம்ம ஏற்கனவே பாகு ஊத்துனது அந்த மாவுக்கு எப்ப கூடுதலாக தான் தெரியுது.
ஆமா,
அதனாலதான் நம்ம ஏன்னா கொஞ்சம் கவனமா பார்க்கணும். என்னன்னா அந்த சர்க்கரை பாகுக்கும் அந்த மாவுக்கும் கொஞ்சம் காம்பினேஷன் கரெக்டா இருக்கணும்.
ம்,
ஆனா உடனே உருட்டிக்கிடவும் முடியாது.
முடியவே செய்யாது.
<laughs>
ரெண்டு பேர் கண்டிப்பா இந்த வேலைக்கு வேணும். சரியா? நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ணலாம், ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை.
<laughs> ஆமா.
கஷ்டம்னா ரொம்ப கஷ்டமான கடின உழைப்புக்கு அப்புறம் தான் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்களா.
<laughs>
ஏன் நான் அது சொல்லியேன்னா, சர்க்கரை பாவு கட்டியானாலும் கஷ்டம், தண்ணியா இருந்தாலும் ஒண்ணு, ரெண்டாவது சுட சுட ஊத்தி நம்ம விரவணும். இப்போ மாலாடு பொரியல்ல உடனெல்லாம் நம்ம விரவுவோம், அது கூட நம்ம வந்து கரெக்டா பதத்துக்கு வந்துரும். இது வந்து சர்க்கரை கம்பி பதத்துல எடுப்போமா, அது சீக்கிரம் கட்டி பிடிச்சிரும்.
ஆமா.
அதனால நான் என்ன செய்தேன்னா, ஒரு சின்ன கிண்ணம் இருக்குல்ல, அதை வச்சுதான் எடுத்தேன்.
ஆமா. ம்.
உள்ள வச்சு தட்டி எடுத்திருக்கேன். தயவு செய்து ரெண்டு பேர் இருந்து இந்த வேலையை பாருங்க.
ஆமா.
ஏன்னா ஒத்தகி பாகு அது காய்ச்சினோடனே எடுத்து எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா பச்சரிசி மாவா கையில தடவிடுங்க. இல்லைன்னா கை நொந் உம்
ஏன்னா இப்ப அந்த உருண்டை எடுத்து கீழே போட்டு பாரு.
ஆமா என்ன வருங்களா. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உருண்டது. இந்த இடம்லாம் கிளீன் பண்ணி தான் போட்டிருக்கேன்.
<laughs>
என்ன இருக்கா, அதான் தப்பா நினைக்க கூடாது யாரும். நான் அதையும் காமிச்சு தரேன். இதா இருக்கா, லைட்டா இந்த மாதிரி ஒரு கல் வச்சு இப்படி தட்டுன்னு வந்துட்டா இதை தின்னு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமா. இது ஒரு வருஷம் இருக்கும் எப்படி இருக்கும்? <laughs>
ஏன்னா வாயில போட்டேன்னா மெல்ட் ஆயிடுது.
ஆமா, கண்டிப்பா.
எங்க வீட்டுக்காரர் கல்கோனா முட்டாய்க்கு ஈக்குவல் சொன்னாரு, அது கிடையாது. ஆனா ஹெல்த்தி வைஸ் ரொம்ப நல்லது, பிள்ளைங்க விருப்பப்பட்டு சாப்பிடும்.
ஆமா.
கண்டிப்பா இதை செய்து பாருங்க. நான் என்ன சொல்லேன்னா, நான் கஷ்டப்படுகேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்ல, சிலவங்க வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் செய்திருப்பாங்க ஸ்ரீபா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி செய்தவங்க வந்து இது எப்படி ஷார்ட் டைம்ல ரெடி பண்ணாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் ஏன்னா இன்ஸ்டால சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இன்ஸ்டால வடமதி சமையல்னு சொல்லி வந்தா போட்டாலே நமக்கு இன்ஸ்டா ஓப்பன் ஆகும். எப்படி இவ்வளவு எவ்வளவு ஈஸியா இது ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடை நீங்க எனக்கு சொல்லிதாங்க. ஏன்னா இது வந்து அந்த காலத்துல ஓல்டு மெத்தடு, இது வந்து நியூ மெத்தட் ஏதாவது பார்த்து வச்சுனே அதை சொல்லுங்க, செய்து பாருங்க. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஃபர்ஸ்ட் நாள் அவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் நான் செய்த பொரிவிளங்காய்.
ம். ஆமா. இது அப்படியே இருக்கும், ஒண்ணுமே செய்யாது.
இது அப்படியே கிடையாது, பூசணம் புக்கவோ காயவோ ஒண்ணுமே செய்ய என்ன பாருங்க, தட்டி கொஞ்ச நேரம் கூட ஆகல, ஆயாச்சு.
ஆமா. <laughs> கல்லு மாதிரி ஆயிடும்.
சரியா? உருந்து ஒண்ணும் போகாது. இது நம்ம அந்த சேப்லெஸ்ல இருக்குன்னா நம்ம பட பட படபடன்னு இந்த கிண்ணத்துல தட்டி தட்டி எடுத்தோம்லாம்.
இல்ல கொஞ்சம் அன்சேப்லெஸ்ஸா இருக்கு, அதனால ஒண்ணும் இல்லை.
அதனால ஆஹ் நம்ம வந்து அதான் சொன்னோம்ல, நம்ம வந்து ட்ரைனர்ஸ் தானே, நானே ட்ரைனர்ஸ். அப்ப எனக்கு இதுல படிக்கக்கூடியவங்க எங் இப்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் குக் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் கண்டு பயந்துராதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ். அதனால கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்குள்ள ஸ்பெஷல் வீடியோஸாக தான் வரும். ஓகேயா? நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.